உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய பலன் யாருக்கு அப்படின்னா, மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு தான். ஏன் இந்த பதிவு அப்படின்னா, மகர ராசிக்காரர்கள் 2ஆம் இடத்துல ராகு வருது, 8ஆம் இடத்துல கேது வருது, குரு 6ல இருக்கிறாங்க. இது மாதிரி நினைச்சு ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்க. அப்ப அந்த குழப்பம் ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு நான் தீர்த்து வைக்கணும். ஏன்னா எனக்கு மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமான ராசி. ஏன் அப்படின்னா, மகர ராசிக்காரங்க கிட்ட நேர்மை நல்லா இருக்கும், மனசாட்சி இருக்கும், பொய் பேச மாட்டாங்க, திருட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ராசியினுடைய அதிபதியே சனி பகவான் தான். அப்ப அந்த சனி பகவான் அப்படிங்கிறது நேர்மையான கிரகம். அப்ப அந்த சனி பகவான் தான் மகர ராசிக்கு அதிபதி. அப்ப அந்த நேர்மையானவங்க வயிற்றுல பிறந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இப்ப நீங்க எவ்வளவோ நேர்மையா இருந்து அந்த பலன் உங்களுக்கு கிடைக்காமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அப்ப அந்த கஷ்டத்துக்கு உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம், அப்படிங்கிற வருத்தம், ஒரு மன நிம்மதி இல்லாமை, இதெல்லாம் உங்ககிட்ட எனக்கு தெரியுது. அது போக நீங்க சில நேரங்கள்ல நான் ஏன் பிறந்தேன், நான் பிறந்து இவ்வளவு வலியையும் இவ்வளவு வேதனையையும் ஏன் நான் அனுபவிக்கணும், நான் பிறக்காமையே இருந்திருந்தா பரவாயில்லையே, எனக்கு எதுக்கு இந்த உயிர் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் உங்களுக்கு வந்திருக்குது. சில நேரங்கள்ல நான் என்ன பாவம் செஞ்சேனோ, என்ன கர்மம் செஞ்சேனோ, அந்த பாவத்தின் சம்பளம் தான் இது அப்படின்னு நினைச்சு வேதனைப்பட்டிருக்கிறீங்க. உங்களுடைய எல்லா விதமான கஷ்டமும் எனக்கு தெரியுது. இருந்தாலும் இப்போ சில கிரகங்களை எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு நல்ல நேரம் வராதா, ஒரு நல்ல காலம் வராதா, உங்களுடைய கஷ்டங்கள் தீராதா, அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில நீங்க வரமாட்டீங்களா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி தான் இப்போ இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுறேன். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நல்ல பாயிண்ட் என்னன்னா, ரொம்ப ரொம்ப நல்ல பாயிண்ட் என்னன்னா, இந்த ஏழரை சனியிலிருந்து முழுசா நீங்க விலகிட்டீங்க. இது வந்து ஒரு அருமையான டைம். அந்த சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப அந்த சனி பகவானால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லை. அந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த அந்த அனுபவத்தை வைத்து அதுல போனாலும் நீங்க பொழைச்சுக்கலாம். ஆனா இப்போ வந்து இந்த ராகு கேது, ராகு 2ஆம் இடத்துலையும் கேது 8ஆம் இடத்துலையும் குரு பகவான் 6ஆம் இடத்துலையும் இந்த கிரகங்கள் இப்படி சூழ்ந்து நம்மளை நிக்குதே, இதனால ஏதாவது பாதிப்பு வந்துருமா, ஏதாவது பிரச்சனை வந்துருமா, நான் செய்ய வேண்டிய காரியத்தை தடை பண்ணிருமா, நான் வெளிநாடு போலான்ட்டு இருக்கிறேன், போறதுக்கு விடுமா விடாதா, இல்ல போய் ஏதாவது சிக்கல் வந்துருமா, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன், நான் ஆரம்பிச்சிருவேனா ஆரம்பிக்க மாட்டேனா, ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு இருக்கிற, இது நடக்குமா நடக்காதா, இவ்வளவு கேள்விகள். கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களே, நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க ராகுவை பத்தியோ கேதுவை பத்தியோ குருவை பத்தியோ எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். நீங்க அனுபவிக்கணும்னு நினைச்ச கஷ்டங்கள் அனுபவிச்சு முடிஞ்சாச்சு. இதற்கு மேல அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த வாழ்க்கை, உங்களுக்கு முன்னேற்றம், உங்களுக்கு சந்தோஷம், இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்க போகிறது. ஏன்னா இந்த 18 வருஷம் கழிச்சு உங்களுக்கு இது மாதிரி ஒரு டைம் வந்திருக்குது. ஆனா இந்த 10-15 வருஷ காலமாக நீங்க பட்ட கஷ்டங்கள் போதும், போதுண்டா சாமி, இதுக்கு மேல எனக்கு அந்த கஷ்டம் வேண்டாம், நான் ஏதாவது ரூபத்துல நான் வாழ்க்கை நான் வாழணும், என்னுடைய வாழ்க்கையில நான் பிறந்ததுக்கு கொஞ்ச காலமாவது சந்தோஷமாக இருக்க வேண்டாமா அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. அது எப்போ அப்படின்னா இந்த பீரியட் தான்.
அப்ப இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் அந்த பலன் உங்கள் கை மேல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. இது சனி பகவானாலேயும் நடக்கும், குருவுடைய பார்வையினாலேயுமே இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. அப்ப இந்த ராகுனால கேதுனாலே உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சனியும் குருவும் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க எத்தனை பேர் உங்களுக்கு ஆப்போசிட்ல உங்களை அடிக்கிறதுக்கு வந்தாலும் நீங்க ஒருத்தராகவே இருந்தாலும் எல்லாத்தையுமே ஜம்மாளிப்பீங்க, எல்லாத்தையுமே எதிர்கொள்வீங்க. கடைசியில வெற்றி உங்களுக்கு தான். அப்ப அந்த மாதிரி நிலையில தான் இப்ப இருக்கிறீங்க. இப்ப பிசினஸ் ஆரம்பிக்கணுமா? ஆரம்பிங்க. ஒரு இன்டர்வியூ எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஒரு வேலை கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வேலையா இருக்கும். உங்களுக்கு படிப்புக்கு தகுந்த வேலையாக இருக்கும். இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை ஒன்றா இருக்கும். அது உங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அந்த வேலைக்கு போறதுக்கு. இப்ப படிச்ச படிப்புக்குண்டான வேலையே உங்களுக்கு கிடைக்கும். வேலையில உங்களுக்கு பிரச்சனையா? அதெல்லாமே சால்வ் ஆகும். வேலையில டென்ஷன், டார்ச்சர் இது எல்லாமே சால்வ் ஆகும். உங்களுடைய முதலாளியோ, உங்களுடைய பாஸோ, உங்களுடைய சூப்பர்வைசரோ உங்களுடைய அறிவையும் உங்களுடைய திறமையும் இப்போ புரிஞ்சுக்குவாங்க. உங்கள் திறமைக்கு தகுந்த, உங்கள் அறிவுக்கு தகுந்த வேலை வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பாங்க. உங்களுடைய திறமைக்கு தகுந்த சம்பளம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். கவலையே படாதீங்க. அது போக நீங்கள் ரொம்ப காலமாக ஆசைப்பட்ட அந்த வேலை, நான் எத்தனை நாளைக்கு நான் வேலை செய்யறது, வேலை செஞ்சு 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 என்னால் முன்னேற முடியல, இன்னுமே கஷ்டத்தில் தான் இருக்கிறேன், நான் ஆசைப்பட்ட அந்த தொழிலை செய்யலாமா அப்படின்னா இந்த பீரியட்ல நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அந்த தொழில் மூலியமாக நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வருவீங்க. அந்த லாபம் இரட்டிப்பாகும். நல்லா இருப்பீங்க. வெளிநாடு Singapore, Malaysia, Canada, Australia, Indonesia, US, Switzerland, Japan, இது மாதிரி எந்த கண்ட்ரிக்கு போனாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அந்த மாதிரி கண்ட்ரியில் இருக்கிறவங்க, அது மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டாங்க. இதற்கு மேலே உங்களுக்கு கஷ்டமே இல்லை. அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை அடைஞ்சு நீங்கள் தொழில் மூலியமாக சரி, ஒரு வியாபாரம் மூலியமாக சரி, ஒரு பிஸ்னஸ் மூலியமாக சரி, பட்ட கஷ்டத்தில் எல்லாத்திலிருந்தும் விடுதலையாகி நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அது போக உங்களுடைய மக்கள் நீங்கள் நினச்ச மாதிரியான வாழ்க்கையை அவங்க வாழ முடியல. நீங்கள் உங்கள் மக்களை வந்து படிக்க வச்சிங்க, அவங்க தொழில் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்க, அவங்க கரெக்டான முறையில் தொழில் கிடைக்கல. இல்லை நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் மக்களுக்கு நீங்கள் பணம் சம்பாதிச்சு கொடுக்க முடியல, நீங்கள் நினச்ச காலேஜில் சேர்த்த முடியல, நீங்கள் நினச்ச பிஸ்னஸ் பண்ணி கொடுக்க முடியல. இந்த மாதிரி வேதனை எல்லாமே இருந்தால் அது எல்லாமே இந்த பீரியடில் கண்டிப்பாக தீரும். அப்போ உங்கள் மக்களை நீங்கள் நினைச்ச மாதிரியாக அவங்க வளர்த்த முடியும், ஆளாக்க முடியும், நல்ல பொசிஷன் கொண்டு வர முடியும். அது போக உங்கள் மக்களை உங்கள் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து, நீ கார் வாங்கி கொடுத்து, வீடு கட்டி கொடுத்து, நகை போட்டு இப்போ உங்கள் பொண்ணு நல்லா பிழைக்கலையா, இந்த பீரியட்லேருந்து கண்டிப்பாக நல்லா பிழைப்பார்கள். அந்த வேதனையும் உங்களுக்கு குறையும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே திருப்தியாக நடக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும், திருமணம் நடக்கும். அதுபோக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட விதமாக நல்லா வாழ்ந்து சாதிப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அது போக நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் அனுப்புகிறாங்க. இப்போ நிறைய பேர்த்துடைய ஜாதகம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ ஜாதகம் வந்து நான் ஒருத்தர் தான் பார்க்குறேன். நம்ம ஆள் போட்டு பார்த்தோம்னா அது நல்லா இருக்காது. அதனால் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா ஒரு 10 நாள் 15 நாள் ஆகும். ரொம்ப அவசரப்படுறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பார்த்துக்கோங்க. நான் ஒன்றும் தப்பு சொல்லலை. அது போக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கோ ரிலேஷனுக்கோ தாராளமாக அவங்க மகர ராசியாக இருந்தால் அனுப்பிச்சி வைங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.